Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இங்கே பார்த்தீங்களா, அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து பால் பாக்கெட் இங்கேருந்து எடுத்துன்னு வந்துட்டுருக்காங்க. பாலை குடிச்சிட்டு தூக்கி போட்டாங்க. இங்கே ஏன் நிற்கிறேன்னா டஸ்ட்பின் எல்லாம் எடுத்து போட்டுருவாங்க, அதனால நான் நின்று பார்த்துட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இவங்க வந்து. பாருங்கள், கொஞ்சம் ஏமாந்து டஸ்ட்பினெல்லாம் இழுத்து போட்டுருவாங்க, அதுக்கு தான் நின்றுட்டுருக்கேன். ஐயோ, இங்கே வந்துட்டாங்க பாருங்க, பயமாக இருக்கு. வாழைப்பழம் கொடுத்தே சாப்பிட்டுருக்கு, எடுக்கிறாங்க. போயிடுச்சு. வாழைப்பழம் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு அங்கே போய் உட்காந்துட்டாங்க. கொஞ்சம் ஏமாந்துருந்தா அவ்வளோதான். எவ்வளோ நைஸாக வருது பற்றியா? அவங்க பிஸ்கெட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க இவங்க. ரொம்ப பைபிள் அவங்க தட்டில் இருந்ததை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். அதனால் இவங்க வந்து ஒரே சத்தம், திருப்பி கொண்டு போய் வச்சுருக்கேன் பாருங்கள், சாப்பிட்ருக்காங்க. கொஞ்சம் இருந்தால் அப்படி கத்துறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?